அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் முதல் பருவம் இயல் 4 வளிமண்டலம் பயிற்சி நூல் விடைகள் பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் காலையில் எந்த கலரில் மேகம் இருக்குது அப்படின்னு பார்த்து காலை நேரத்துக்கும், மதியத்துக்கு எந்த கலர் இருக்குதுன்னு மதியத்துக்கும், மாலை எந்த கலர் இருக்குதுன்னு மாலைக்கும், ஒவ்வொரு நாளுக்கும் ஏதாவது 3 வண்ணங்களை நாம் தீட்டும். முதல் நாளுக்கு 3, அடுத்த நாளுக்கு அடுத்த 3, அதற்கடுத்த நாளுக்கு அதற்கடுத்த 3 என வண்ணங்கள் வாரியாக இங்கே தீட்டணும். அங்கே நம்ம வீட்டு ஊரில் இருக்க சூழ்நிலையை பொறுத்து. அடுத்து வளிமண்டல அடுக்கள் எண்ணிக்கை கேட்குறாங்க. அடுத்து வந்து வானிலையியல் என்பது என்னன்னு கேட்குறாங்க. 30 ஆண்டு கால சராசரி வானிலையே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி புத்தகத்தில் தேடி எழுதுகிற மாதிரி கேள்விகள் கேட்குறாங்க. அதற்கு அடுத்தபடியாக எந்தெந்த அடுக்கு எங்கெங்கே இருக்குது அப்படின்னு அதற்கு தகுந்தாற் மாதிரி வண்ணம் தீட்டி அதனுடைய பெயர்களை எழுத சொல்கிறாங்க. அப்போ மேலே இருக்குது வெளியடுக்கு, இரண்டாவதாக இருக்குது வெப்ப அடுக்கு, மூன்றாவதாக இருப்பது இடையடுக்கு. அந்த மாதிரி அதற்கு வண்ணம் தீட்டி அதன் பெயர்களை எழுத வேண்டும். அடுத்து இது என்ன அடுக்கில் நடக்கும், அடுக்கின் பெயர் இடையடுக்கு, என்ன நிகழ்வு எரிகற்கள் எரியும். அடுத்து வந்து படையடுக்கு, படையடுக்கு என்ன நடக்கும், விமானங்கள் பறக்கும். அதற்கடுத்தபடியாக அடியடுக்கு வானிலை மாற்றங்கள் நிகழும், வெளியடுக்கு விண்வெளியோடு சேரும் அடுக்கு, வெப்ப அடுக்கு வானொலி அலைகளை எதிரொலிக்கும் அடுக்கு அப்படின்னு அந்த அடுக்கு எது, அதில் வந்து என்ன நிகழ்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லி எழுத சொல்லியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எழுதணும். அதற்கடுத்தபடியாக மறுபடியும் புத்தகத்தில் தேடி எழுத சொல்கிறாங்க. பக்கமே 182 நீர் திவலைகளின் தொகுப்புக்கு என்ன பேர், மேகங்களின் வகையில் ஒன்று எது, அதே போல் மேகங்கள் எதை பொறுத்து வகைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அடுத்து படை மேகம் பற்றி சிறு குறிப்பறிகான புத்தகத்தில் தேடி எழுத சொல்லியிருக்காங்க. மாணவர்கள் வந்து மிக எளிதாக எழுதிடலாம். அடுத்து வந்து மேகத்தின் பெயரும் மேகத்தின் படமும் அதில் நடக்கக்கூடிய அதனுடைய அமைப்பும் கண்டுபிடிச்சி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதை நம்மளை பொறுத்த சொல்லியிருக்காங்க. இப்போ மேகம் ஃபஸ்ட்டு மேகத்தின் பெயர், அடுத்து அந்த படம், அடுத்து அதனுடைய வடிவம், அதை வந்து பொருத்த வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக மேகத்தின் படத்தையும் மேகத்தின் பெயரையும் பொருத்தணும். சரிங்களா? படத்தையும் பெயரையும் மாணவர்கள் பொருத்தணும். அது முன்னாடி இருக்க கேள்வி தான், அதில் இருக்கிற பாதி தான் இரண்டு இதில் மீதி இருக்கதா கொடுத்துருக்குறாங்க. அதற்கடுத்தபடியாக பஞ்சை வந்து ஒட்டி ஒரு மேகத்தை உருவாக்க சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், திரள் மேகத்தை வந்து பஞ்சில் ஒட்டி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி மாணவர்களை வந்து பஞ்சை ஏதாவது ஒரு மேகத்தை ஒட்டச் சொல்லலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். ஹைப் புதுசாக வந்திருக்கு இல்லைங்களா, ஹைப் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.